வந்து ஒரு பூச்சி விரட்டி, இது அக்னி அஸ்திரம்னு ஒரு பூச்சி விரட்டி. இது ரெடியாக இருக்குது. இன்னும் ரெண்டு நாளில் இப்போயே கொடுக்கலாம், ரெடியாக இருக்குது. இது பூச்சி விரட்டி அக்னி அஸ்திரம். இது இயற்கை விவசாயம்ன்றா நம்மள்ட்ட என்ன இருக்கோ, நம்மளை சுற்றி இருக்கிறது என்னென்னலாம் கிடைக்குதோ இலை தழைகள் கழிவுகளை வச்சு அதுக்கான இடுபொருட்களை தயார் பண்ணி அது செடிகளுக்கு வந்து கொடுக்குறது தான் இயற்கை விவசாயம். இப்போ நாலு வாரம் இல்லை, நாலு வாரத்தில் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி ட்ரிப்பில் வேருக்கு கொடுக்குறோம். ஒரு வாரத்தில் ஒரு முறை வந்து இலை வழியை தெளிப்பு முறையில் கொடுக்குறோம் இலைக்கு. இது வந்து என்னென்னா மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல். இது இது மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து கொடுப்போம். வேர் வழியாக மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல் கொடுக்குறப்போ இதில் வந்து இஎம்மும் நம்ம கொடுத்துருக்கோம். இது பழக்காடி, வாழைப்பழம், பப்பாளி, நாட்டு சர்க்கரை, நாட்டுக்கோழி முட்டை. கொஞ்சம் சிரமம் பார்க்காம கொஞ்சம் உழ உழைப்பு கொஞ்சம் போட்டு இது எல்லாத்தையும் நம்மளே தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பெருசாக அந்த அந்த அதில் போகிற நஷ்டத்தை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம். காசு. வணக்கம், பசுமை விவசாயம் நேயர்களுக்கு வணக்கம். என்னோடய பேர் வந்து குமார். நான் திருவள்ளூர் மாவட்டம் தண்ணீர் குளத்தில் ஒரு பத்து ஏக்கரில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். மெயின் கிராப்பாக கொய்யா வந்து பண்ணுறேன். முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான் நாங்கள் பண்ணுறோம். இப்போது ஆர்கானிக் விவசாயம் இயற்கை விவசாயம்ன்றதுக்கும் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்குது. ஆர்கானிக் விவசாயம்ன்றனா உயிர் உரங்களை மற்றபடி வாங்கி அதை பயன்படுத்துறது. இயற்கை விவசாயம்ன்றா நம்மள்ட்ட என்ன இருக்கோ, நம்மளை சுற்றி இருக்கிறது என்னென்னலாம் கிடைக்குதோ இலை தழைகள் கழிவுகளை வச்சு அதுக்கான இடுபொருட்களை தயார் பண்ணி அது செடிகளுக்கு வந்து கொடுக்குறது தான் இயற்கை விவசாயம். நான் என்னோடய செடிகளுக்கு வந்து கொய்யா செடிகளுக்கு வந்து இயற்கை முறையில் தான் உரங்கள் தயார் பண்ணி கொடுக்குறேன். குறிப்பாக ஒரு மாட்டு ஒரு பசுமாடு அப்படி இருந்துச்சுன்னா பசுமாட்டுலேருந்து வர்ற கழிவுப் பொருட்களை வச்சு அந்த இதை பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் வந்து மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல்னு சொல்கிறாங்க. நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு வாரம் நம்ம இடுபொருள் வந்து எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மாதத்தில் நாலு வாரம் இல்லை, நாலு வாரத்தில் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வந்து இந்த மாதிரி ட்ரிப்பில் வேருக்கு கொடுக்குறோம். ஒரு வாரத்தில் ஒரு முறை வந்து இலை வழியை தெளிப்பு முறையில் கொடுக்குறோம் இலைக்கு. இப்போது வேர் வழியை கொடுக்குறதுக்கு வந்து மெயினாக வந்து ஒரு ஜீவாமிர்தம், அந்த மாதிரி ஒரு அமிர்த கரைசல், எருக்கு கரைசல், ஒரு இஎம்மு அது மாதிரி கொடுக்குறோம். வேஸ்ட் டீகம்போஸ் இது மாதிரி எதுன்னு கொடுப்போம். அதே மாதிரி தெளிப்பில் அதே மாதிரி ஒரு ஒரு பஞ்சகவ்யா, மீன் அமிலம், ஒரு தே மோர் கரைசல் ஒன்று, ஒரு இஎம் அது மாதிரி கொடுக்குறோம். இது போக பூச்சி விரட்டியாக நம்மளுக்கு பத்தலை கஷாயம், அக்னி அஸ்திரம், கற்பூர கரைசல், த்ரீ ஜி கரைசல் இது மாதிரி வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு மாதத்துக்கு நம்மளுக்கு பூச்சி தாக்குதல் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் பற்றி அதெல்லாம் இல்லை, நம்ம ரெகுலராக கொடுத்துறது. அதனால தான் அதை வந்து நம்ம தடுக்க முடியுது. இது போக பூச்சி கட்டுப்பாட்டுக்கு நம்ம சோலார் லைட் ட்ராப் வந்து வச்சுருக்கோம். ஒரு ஏக்கருக்கு ஒன்று அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி பழம் நல்லா ப காய்ச்சி பழம் வர்ற சமயத்தில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கருவாட்டு பொறி வைக்கிறோம். எல்லா ஒரு ஏக்கருக்கு ஒரு எட்டு எட்டு எண்ணிக்கையில் கருவாட்டு பொறி வச்சுக்கிறோம். அது மூலமாகவும் நம்ம பூச்சிகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம்.
இதான் நம்ம வந்து கொடுக்குற இடுபொருள். மற்றபடி இதில் என்னென்னா அந்த பஞ்சகாவியா, மீனமிலம், ஜீவாமிர்தம் இதெல்லாம் வந்து என்ன செய்றாங்கன்னா ஒரு சில விவசாயிகள் வந்து அவங்களால தயார் பண்ண முடியாமல் வெளியில் வாங்கி வந்து கொடுப்பாங்க. நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா இதுக்கான ரா மெட்டீரியல் எல்லாத்தையுமே வெளியில் வாங்கிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து நாங்களே இங்கேயே எல்லாத்தையுமே தயார் பண்ணுவோம். அதுக்கான டூல்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம், எல்லாமே வச்சுருக்கோம். மீன் அமிலம் தயார் பண்ணுறதா இருக்கட்டும், பஞ்சகவ்யா தயார் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது வந்து இந்த ஜீவாமிர்தமாக இருக்கட்டும், அல்லது பூச்சி வெரைட்டிகள் தயார் பண்ணுறதா, எல்லாத்துக்குமே இந்த டூல்ஸ் மட்டும் நாங்கள் வாங்கி வச்சுட்டு எல்லாத்தையுமே நாங்களே தயார் பண்ணி இங்கேயே ஃபார்ம்லேயே தயார் பண்ணி நாங்கள் வந்து கொடுத்துறோம். ஏன்னா நாங்கள் இங்கே ஃபார்ம்லேயே தங்கி இருக்கிறதுனால இதை வந்து தயார் பண்ணி கொடுக்குறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து வசதியாக இருக்குது, ஈஸியாக இருக்குது. காலைல ஒரு நேரம் இப்போ அமிர்த கரைசல் போட்டிருக்குன்னா காலையில் ஒரு நேரம், சாயந்தரம் ஒரு நேரம் இதை கட்டாயமாக கிளாக் வைஸில் இதை வந்து சுற்றி கலக்கி விடணும். கலக்கி விட்டு அதை மூடி கட்டி வைக்கணும் கொசு போகாமல். இப்போ இதெல்லாம் வந்து ஃபார்ம் ஒரு இடத்துல, வீடு ஒரு இடத்துல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். நாங்கள் ஃபார்முக்குள்ளே இருக்கிறதுனால இது எங்களுக்கு சாத்தியம். இந்த மாதிரி ஃபார்ம்லேயே இருக்கிறவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு அதை பண்ணலாம். நல்லா எளிமையாக இருக்கும், செலவு கம்மி. உங்களுக்கு ரசாயன உரத்துக்கு ஈக்குவலான மகசூலை இதை எடுக்கிறதுக்கு இது இதுலேயும் முடியும். நான் உங்களுக்கு சொன்னேன்ல, நான் என்னோடய இடுபொருட்கள் இது வந்து என்னென்னா மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல். இது இது மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் வந்து கொடுப்போம் வேறு வழியாக. இது வந்து என்னென்னா ஒரு பதினஞ்சு கிலோ சாணம், பத்து பதினஞ்சு லிட்ரு கோமியம், ஒரு ரெண்டு லிட்ரு தயிர், நாட்டு சக்கரை ஒரு ரெண்டு கிலோ, வாழைப்பழம் ஒரு அஞ்சு கிலோ, புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஒரு நாலு கிலோ, அது கூட பஞ்சகாவியா, மீன் அமிலம், em karaisal, இது இது என்ன இருக்கோ நம்மள்ட்ட என்ன இருக்கோ அது இது போட்டுக்கலாம். உயிர் உரம் ஏதாச்சும் உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அசோஸ்பைரில்லாம், phospho bacteria, potash mobiliser, humic acid, இது மாதிரி அது உங்களுக்கு தேவையானதை அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கலக்கி இது கூட வாழைப்பழம் போடணும், ஒரு அஞ்சு கிலோ வாழைப்பழம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக போ போட்டுட்டு மிச்சத்துக்கு முக்கால் ட்ரம் அளவுக்கு தண்ணி பிடிச்சி காலையில் ஒரு நேரம், சாயந்தரம் ஒரு நேரம் இப்படி கிளாக் வைஸில் இதை நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு ஏதாச்சும் கொசு ஈ ஏதாச்சும் போய் உள்ளக்க முட்டை போயிடாத அளவுக்கு வாய் பகுதியை நல்லா ஒரு துணியை அல்லது சாக்கு வச்சு நல்லா இறுக்கி மூடி கட்டி விட்டோம் அப்படின்னா அஞ்சு நாளில் இது வந்து தயாராகிரும். இப்போ இப்போ இன்றைக்கி தான் இது போட்டிருக்கு. இப்போ வந்து இதில் வாசம் வந்து சாணம் கோமியம் அந்த வாசம் வருது. இது தயாராகிட்டா அது வந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு நல்ல வாசனை வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த நல்ல ஃபெர்மெண்டேஷன் ஆகி அந்த வாசனை வரும். அதை பார்த்து நாளைக்கு பார்த்தோம்னா இது அப்படியே பொங்கி வரும். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். பொங்கி அப்படியே நுரைச்சி அப்படியே பொங்கி வந்துடும். உள்ளக்க இருக்கிற அந்த நுண்ணுயிர்கள்லாம் வந்து பெருக்கமடையும். அஞ்சு நாளில் முழுமையடைஞ்சிரும். வடிகட்டி ட்ரிப்பில் அப்படியே இன்ஜெக்ட் பண்ணி அப்படி கொடுத்துருது. இது பத்து ஏக்கருக்கும் எல்லா பக்கமும் ட்ரிப்பு லைன் இருக்கிறதுனால இங்கே நம்ம இங்கேருந்து எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். வால்வு மட்டும் அங்கங்கே அந்த ஒவ்வொரு பகுதிகளுக்கு இருக்க வால்வை மட்டும் திருப்பி போட்டுட்டோம்னா நம்ம இங்கேயே மோட்டரை போட்டு எடுத்து உள்ளே என்ஜாய் பண்ணி நம்மளால கொடுத்துடலாம். அது வந்து ஈஸி. இந்த சொட்டு நீர் இருக்கிறது அது ஒரு வசதி நம்மளுக்கு. நம்ம இடுபொருளை நம்ம ஈஸியாக எளிமையாக கொடுத்துட முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் இதெல்லாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம் மீன் அமிலம் தயார் பண்ணி வச்சுருக்கோம். வாங்க பார்ப்போம் மீன் அமிலம் அது என்னென்ன இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது இடுபொருள்களை வைக்கிறதுக்காக தயார் பண்ண செட்டு தான் இந்த செட்டு. இதில் ஃபுல்லாக கோமியம், இதெல்லாம் கோமியம், இதெல்லாம் கோமியம் பிடிச்சி வச்சுருக்கு. இன்னும் ஒரு மூணு ட்ரம்மு எடுக்கணும். இது வந்து ஒரு பூச்சி விரட்டி, இது அக்னி அஸ்திரம்னு ஒரு பூச்சி விரட்டி. இது ரெடியாக இருக்குது. இன்னும் ரெண்டு நாளில் இப்போயே கொடுக்கலாம், ரெடியாக இருக்குது. இது பூச்சி விரட்டி அக்னி அஸ்திரம். இது வந்து மீன் அமிலம். இது ரெண்டும் இது ரெண்டுமே மீன் அமிலம் தான் போட்டிருக்கோம். இது மீன் அமிலம்ன்றது வந்து என்னென்னா, ஒரு பத்து கிலோ அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து கிலோ மீன் வேஸ்ட்டு, மீனாக போட வேண்டியதில்லை, மீன் வேஸ்ட்டு போட்டாலே போதும். பத்து கிலோ மீன் வேஸ்ட்டு, பத்து கிலோ நாட்டு சக்கரை. இப்போ எனக்கு வந்து பத்து ஏக்கருக்கு ரெண்டு டோஸுன்றதுனால நான் ஒரு ட்ரிப்புக்கு ஒரு எண்பது கிலோ போடுவேன். எண்பது கிலோ மீன் வேஸ்ட்டு பக்கத்தில் போய் மீன் மார்க்கெட்டில் போயிட்டு எடுத்து வந்து எண்பது கிலோ மீன் வேஸ்ட்டு, எண்பது கிலோ வந்து நாட்டு சக்கரை போட்டு, அதோட முருங்கை இலை இருந்தால் போடலாம், அது இல்லைன்னா கூட ஒன்றும் தேவைன்னா கூட விட்டுலாம். தயிர் கோக்கம் சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஆப்ஷனல். முருங்கை இலை தயிர்லாம் ஆப்ஷனல் தான். வாழைப்பழம் போடுறாங்க, அதெல்லாம் ஆப்ஷனல். ஆனால் மேண்டேட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈக்குவலாக ஒரு எவ்வளோ மீன் வேஸ்ட் இருக்கோ அதுக்கு ஈக்குவலான நாட்டு சக்கரை ரெண்டையும் போட்டு இதை ரெண்டு விதமாக போடலாம். ஒன்று வந்து இப்போ என்னென்னா, இப்போ ஒரு பத்து கிலோ நாட்டு சக்கரை மீன் வேஸ்ட்டு நாட்டு சக்கரை வச்சுட்டிங்கன்னா அதை அஞ்சாக பிரிச்சிட வேண்டியது, ரெண்டு ரெண்டு கிலோ பிரிச்சுட்டு முதல்ல வேஸ்ட்டு சர்க்கரை, அப்புறம் மீன் வேஸ்ட்டு சர்க்கரை, மீன் வேஸ்ட்டு சர்க்கரை, இப்படி மாற்றி மாற்றி லேயர் லேயராக போடலாம். ஒன்று என்கிட்ட பெரிய கிரைண்டர் இருக்குது, அதனால் என்ன செஞ்சேன்னா மீன் நெய்யும் ஒரு ஒரு அட் அ டைமுக்கு ஒரு அஞ்சு கிலோ மீன் வேஸ்ட்டு, அஞ்சு கிலோ சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி, இது வந்து அரைச்சி போட்டுருக்கேன். அப்படி எலும்பு எலும்பு எல்லாத்தையும் அரைச்சி அப்படி போட்டுறேன். முப்பது நாள் இருபத்தொரு நாள் ஆகி முடிஞ்சிருவாங்க. நாற்பத்தி ஒரு நாளில் இது வந்து பக்காவாக இறங்கிடும். இந்த மீனில் இருக்க ஃப்ளஷில் இருக்கிற எல்லாமே வந்து மீன் அமினோ ஆசிடாக வந்து கன்வெர்ட் ஆகி மாறிடும். நீங்கள் நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே போயிடுச்சுன்னா மீன் முள்ளில் அந்த எலும்புல இருக்கிற கால்சியம் முதற்கொண்டு உருகி அந்த மீன் மீன் அமினோ அமிலத்தில் கலந்துரும். உங்களுக்கு வந்து டபுள் பெனிஃபிட் ஆயிரும். நான் ஏற்கனவே அரைச்சிறதுனால எனக்கு வந்து சீக்கிரம் வந்து முப்பது நாள்லேயே எனக்கு வந்து இதாயிரும். நான் இருந்தாலும் நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு தான் கொடுப்பேன். இது முடிய போகிற ரெண்டு ட்ரம் போட்டு வச்சுருக்கேன், ஒரு இரநூறு லிட்ரு ஒரு நூறு லிட்ரு. இது முடிய போகிற சமயம் பாதி இது வர்றப்பே நான் அடுத்த பேட்சை வந்து ரெடி பண்ணிடுவேன். எனக்கு இது முடியும், அது வந்துடும். அந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணியிருக்கோம். எல்லாமே அப்படி தான் பண்ணுறோம். முடிய போகிற சமயத்தில் அதை எடுத்துருவோம். இப்போ நீங்கள் அது பார்த்தீங்கல்ல, அது வந்து இடுபொருள்களை ரா மெட்டீரியலு தயார் பண்ணுறத ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஒரு செட்டு தான். அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு செட்டு தான். இது வந்து என்னென்னா டூல்ஸ் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். டூல்ஸுக்காக டூல் அதோட இடுபொருளுக்கான ரா மெட்டீரியல் போட்டிருக்கோம். ப்ரெஷ் கட்ரு, இந்த மாதிரி சின்ன சின்ன டூல்ஸ் எல்லாம் இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது பவர் வீட்ரு இங்கே தான் ம மழை நேரத்தில் இங்கே வச்சுருப்போம். இங்கே நம்மளுக்கு தேவையான சின்ன சின்ன டூல்ஸ் எல்லாமே இதை போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் நாட்டு சர்க்கரை வந்து கொட்டி வச்சுருக்கோம். நாட்டு சர்க்கரை வந்து இது வந்து எலி தொல்லை இருக்குன்றதுனால நாட்டு சர்க்கரை. இது வந்து பழக்காடின்னு சொல்கிறாங்க, இஎம்ஐ இஎம் கரைசல் இது. அது மாதிரி இஎம் அப்படி தான். இஎம்லாம் வந்து எப்போயுமே பெர்மனெண்ட்டாக வச்சுக்கிறது நம்மளோட இது. இப்போ நம்ம கொடுத்தோம்ல, இப்போ இப்போ இஎம் மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல் கொடுக்குறப்போ இதில் வந்து இஎம்மும் நம்ம கொடுத்துருக்கோம். இது பழக்காடி, வாழைப்பழம், பப்பாளி, நாட்டு சர்க்கரை, நாட்டுக்கோழி முட்டை, பூசணிக்காய், பெரிய பூசணி, சிவப்பு பூசணிக்காய், இது எல்லாத்தையும் அரைச்சி அப்படியே தண்ணி கலக்காமல் அப்படியே அரைச்சி அப்படியே போட்டு நாற்பது நாள் கழித்து அது பார்த்தீங்கன்னா சாராய வாடை வரும். அப்படியே நல்லா பர்மெண்டேஷன் ஆச்சுன்னா சாராய வாடை வரும். சூப்பராக இருக்கும். பூச்சி வெரைட்டியாக பயன்படும், வளர்ச்சி ஊக்கியாவுக்கும் பயன்படுத்தலாம். அதான் ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க சிரமம் பார்க்காம உங்களுக்கு வந்து லாபகரமாக நீங்கள் வெளியில் எல்லாத்தையுமே வாங்கி அப்படி போட விவசாயம் பண்ணணும்னா பெருசாக வந்து உங்கள் அதுலேருந்து லாபம் எடுக்க முடியாது. கொஞ்சம் சிரமம் பார்க்காம கொஞ்சம் உழ உழைப்பு கொஞ்சம் போட்டு இது எல்லாத்தையும் நம்மளே தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பெருசாக அந்த அந்த அதில் போகிற நஷ்டத்தை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம். காசு பண இழப்பு வந்து இல்லாமல் கொஞ்சம் லாபகரமான இதை வந்து நம்ம பண்ணலாம். இது நம்ம இது என்னோடய அனுபவம் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அனுபவம் இருக்குது. இது என்னோடய அனுபவம், அதான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.